ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பந்தி ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான சிக்கன் சில்லி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதோட பார்த்திங்கன்னா அந்த மசாலா ஒரு துளி கூட உதிராதுங்க. அண்ட் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் சில்லிக்கு கடையிலேருந்து மசாலா வாங்கி போட்டு செய்வீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டிலே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான ஜூஸியான வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியான சிக்கன் சில்லி வந்துட்டு டேஸ்டியாக செய்ய முடியும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸா நான் எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம சில்லிக்கு கொஞ்சம் சின்ன பீஸா எடுத்தோம்னா தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்ம கொடுக்குற அந்த மசாலா வந்து அதோட ஃப்ளேவர் எல்லாம் உள்ள வரைக்கும் இறங்கி நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சிக்கனும் பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா கழுவிட்டு என்ன பண்ணணும்னா அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக வடிய வச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக இதில் நம்ம பெப்பர் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு கூட சேர்த்தியோ இல்லை குறைச்சியோ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக பார்த்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த ஒரு ரெட் கலர் வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் வெளியில் கடைகளில் சாப்பிட்ற மாதிரி இந்த கல்யாணத்துலலாம் சாப்பிட்ற மாதிரி ஆனால் அந்த சில்லி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபுட் கலர் ஆட் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு கலர் வந்துட்டு கிடைக்கும். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கணும் மசாலா. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்கும்போது அந்த மசாலா சிக்கனை விட்டு உதிராமல் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊற விட்டுற போகிறேன். நான் வந்துட்டு லஞ்சுக்கு செய்ய போகிறேன். ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த மேரினேஷன் பண்ணி இதை வந்துட்டு நான் எடுத்து வச்சிட போகிறேன். அண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு ஆட் பண்ணுறேன். இது வந்து வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் இதை ஆட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதை ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கலந்துட்டு நம்ம இதை மேரினேஷனுக்காக ஒரு 3 மணி நேரம் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வந்துட்டு அந்த மசாலாவில் ஊறிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதோட இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா சிக்கன் வறுக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு அரை கடாய் வரைக்கும் எண்ணெய் ஊற்றிப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும். உங்களுக்கு வந்துட்டு அந்த இந்த அளவு எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எல்லாத்தையுமே வறுத்து உங்களுக்கு இப்போ எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கோ அந்த அளவுக்கே எண்ணெய் இருக்கும். அதாவது இந்த மாதிரி நீங்கள் மசாலா கொடுக்கும்போது சிக்கன் வந்து அதிக அளவு எண்ணெய் வந்துட்டு உறிஞ்சாது. ஸோ வந்துட்டு ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ கம்மியாக நான் வந்துட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். இதிலே தான் நான் பார்த்தீங்கன்னா எல்லா சிக்கனையுமே ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். அதே மாதிரி இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக வந்து விட்டுறக்கூடாது. ரொம்ப சூடாயிருச்சுன்னா கேஸை வந்துட்டு சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சிக்கன் போடணும். எண்ணெய் வந்து ரொம்ப கொதிச்சு அதில் நீங்கள் சிக்கன் போட்டிங்கன்னா உடனே வந்துட்டு கருகிரும். அதனால் அந்த ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சிக்கன் பீசஸை நம்ம போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வறுப்பட்டதுக்கப்புறமா மெதுவாக இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா கொஞ்சம் கூட உதிராது. எனக்கு வந்து இந்த சில்லி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியானா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் இனிமேல் வந்துட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னா இந்த ஒரு பதத்துலேயே நீங்கள் வந்துட்டு இறக்கிக்கலாம். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த சுட சுட சிக்கன் சில்லிக்கு மேலே நறுக்கின வெங்காயத்தை சேர்த்தி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரான பந்தி style chicken chilli ready. So கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.